About சினிமாவில் இந்த இப்படி நம்ம மனுஷன் வந்து பார்க்க போற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் லைவ் அப்டேட்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரெண்டாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ரெண்டாவது ப்ரோமோவில் இப்போ கரண்ட்டாக லைவ்ல போயிட்டு இருக்க ஒரு சம்பவம் தான் வந்து நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவித்ரா ஜனனிக்கும் ஜாக்லினுக்கும் ஒரு செம்மையான ஒரு வாரு. என்ன மேட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்விஸ்டடாக வந்து பிக் பாஸ் வந்து இப்போ பிக் பாஸ் கேர்ள்ஸ் வீட்டிலேருந்து ஒரு கேர்ள்ஸையும் பாய்ஸ் வீட்டிலேருந்து ஒரு பாய்ஸையும் அப்படியே ஆப்போசிட் வீட்டுக்கு வந்து அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு டைரக்ட் நாமினேஷன் பண்ணுறதுக்கான ஒரு பவர் கிடைக்கும். அதே மாதிரி அவங்க வந்து அந்த வீட்டு சைடாக மாறிடக்கூடாது அப்படின்னு சொல்லி பல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. இப்போ வந்து அதை பற்றி ஒரு டிஸ்கஷன், யார் அனுப்புறது அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷனில் வந்து பெண்கள் அணியில் ஒரு பயங்கரமான ஒரு பஞ்சாயத்து போகிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னா வந்து பவித்ரா ஜனனி வந்து சொல்கிறாங்க, முன்ன நான் தான் போகணும்னு நினச்சிங்க, இப்போ என்ன வந்து நான் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் ஓட்டு போட வைக்கிறீங்க. ஸோ முன்ன டிசைட் பண்ணும்போது நான் போகணும்னு முடிவு பண்ணியாச்சு, இப்போ எதுக்கு ஓட்டிங் வச்சு நீங்கள் எல்லாரையும் ஓட்டு எடுக்கிறீங்க, அப்படின்னா நான் போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஓட்டிங் எடுக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கோவமாக வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ஜாக்லின் வந்து யார்ட்டையோ பார்த்து சொல்கிறாங்க, யாரோ வந்து பவித்ரா போனால் பாவம் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க போல். ஸோ அவங்க வந்து ஜாக்லின் வந்து அவங்கள பார்த்து கேட்குறாங்க, நீங்கள் தானே சொன்னீங்க அவங்க போனால் பாவம் பார்ப்பாங்கன்னு சொன்னீங்கல்ல, சொன்னீங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி வந்து யாரையோ கேட்க, உடனே பவித்ரா வந்து நான் பாவம் பார்ப்பேன் அப்படின்னு நீ டிசைட் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் டிசைட் பண்ண தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி வந்து கோவமாக வந்து ஜாக்லினை பார்த்து சொல்ல, ஜாக்லின் வந்து பாவமோ இல்லையோ எனக்கு நீ போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஜாக்லின் ஒரு மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே வந்து நீ அதை சொல்ல தேவையில்ல, என்னை பற்றி நீ பேசாத அப்படிங்கிற மாதிரி அவங்க பவித்ரா ஜனனி சொல்ல, அதுக்கப்புறமா சும்மா கத்தாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஜாக்லின் சொல்ல, உடனே பவித்ரா ஜனனி இருந்துட்டு நீங்கள் ரொம்ப கத்தி பேசுகிறப்ப நான் ஏன் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு மாதிரி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அழுதுகிட்டே வந்து நீங்கள் என்னை நான் பாவம் பார்ப்பேன்னு நினச்சேன், நீங்கள் இன்னும் என்னை அனுப்பவே தேவையில்லை, நான் விளையாடுவேன்னு நினச்சா மட்டும் நீங்கள் என்னை வந்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு பவித்ரா ஜனனி அந்த இடத்துல அழுதுட்டு அவங்க வாக் அவுட் பண்ணுறதை வந்து பார்க்க முடியுது. ஸோ இதுதான் வந்து நடந்தது. So Pavithra Janani on fire அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்தராக. ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் லைவ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.